Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி இந்த சம்மருக்கு ஏற்ற மாதிரி குளு குளுன்னு இருக்கிற மாதிரி மாங்காய் sharbat recipe. இது ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த மாங்காய் sharbat recipe எப்படி செய்யணும்னு பார்ப்போம். இதுக்கு நல்லா கல்லாமக்காயின் கிளிமுக்கு மாங்கான்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாங்காயில் ஒரு பாதி மாங்காய் எடுத்துகிட்டு தோல் சீவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் மாங்காய் துண்டுகளை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் ஒரு 4-5 புதினா இலைகள் சேர்த்துக்கோங்க. இது நல்லா வாசனையாக இருக்கும். 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. வறுத்து அரைச்ச ஜீரகத்தூள். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. இது நல்ல ஒரு மசாலா ஃப்ளேவரோடு ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு ஜீனி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. எவ்வளோக்கு எவ்வளோ ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். பவுலில் சேர்த்துட்டு இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஜில் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம குடிக்கிற அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் சப்ஜா சீடு சேர்த்துக்கோங்க. இது நான் ஏற்கனவே நான் ஊற வச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. ஐஸ் க்யூப் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அவ்வளோதான், பரிமாற வேண்டியது தான். இது ரொம்ப நல்லா இருக்கும். இது நார்த் இந்தியாவில் ஃபேமஸான மாங்காய் சர்பத்து. நல்லா ஃப்ளேவர் ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. குடிக்கும் பொழுது எப்பொழுதுமே நம்ம வந்து ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவரோடு இருக்கிற சர்பத் சாப்பிட்ருக்கோம். இது ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பரிமாற வேண்டியது தான். அருமையான சுவையான குளு குளுன்னு மாங்காய் சர்பத் ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.